வணக்கம். சென்னை ராயபுரத்தில் இருக்கக்கூடிய Luckypot அப்படிங்கிற ஷோரூம் சீசனல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. பொங்கல்னா பொங்கலுக்குரிய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் தைப்பொங்கல் திருநாளை கொண்டாடுறதுக்குரிய அந்த வேஷ்டி புடவையிலேருந்து பொங்கல் பானையிலேருந்து என்னென்ன தேவையோ அதெல்லாம் பண்ணுவாங்க. அப்படி ஒவ்வொரு சீசனுக்கும் அவங்க பிரத்யேகமான பொருட்களை வர வச்சு அதை வந்து அவங்க சேல்ஸ் பண்ணுறது அவங்களுடைய அந்த ஷோரூமுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி. நவராத்திரி சீசனில் கொலு பொம்மைகளை கொண்டு வருவாங்க. கார்த்திகை சீசன்னா நிறைய விளக்குகள் கொண்டு வருவாங்க. அப்படி ஒவ்வொரு சீசனுக்கும் நிறைய நடக்கும். இப்போ கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு அவங்களுடைய ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு ப்ராடக்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு காட்டினோடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் நான் அது எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நான் வாங்கிக்கிட்டேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அதில் 48 Cutouts இருக்குது. அந்த Cutouts எல்லாமே கிருஷ்ண லீலாவை காட்டக்கூடிய வகையிலையும், பிருந்தாவன் கிருஷ்ணர் பிறந்து வளர்ந்த அந்த மதுரா பகுதி, பிருந்தாவன், கோகுலம் அப்படிங்கிற இந்த பகுதிகள்லாம் எப்படி இருக்குமோ அதை காட்டுற வகையிலையும், கிருஷ்ணருடைய குறும்பு சேட்டை, கோபியரோட அவர் செய்த லீலைகள், இன்னும் அவருடைய அந்த பராக்கிரமத்தை காட்டக்கூடிய வகையில நடந்த நிகழ்வுகள் எல்லாத்தையும் காட்டுற Cutouts. அது எல்லாமே 4 இன்ச்சஸ் 5 இன்ச்சஸ் அந்த மாதிரி. அதை தவிர அந்த கோகுலத்துல அலங்காரத்துக்காக மயில்கள் இருக்கிற மாதிரி, பறவைகள் இருக்கிற மாதிரி, மரங்கள் இருக்கிற மாதிரி, அப்புறம் கோபியர்லாம் இருக்கிறது, காவலாளிகள் இருக்கிறது, நந்தகோபர் ஒரு மன்னர் மாதிரி அங்கே ஆட்சி பண்றவர். அதனால இந்த மாதிரி கொஞ்சம் கட் அவுட்ஸும் சேர்ந்து தான் இந்த 48 Cutouts வருது. இந்த மாதிரியான அழகான அந்த கட் அவுட்ஸை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். வாங்க கிருஷ்ணலீலாவை நம்ம பார்க்க போறோம். கோகுலத்துக்குள்ள பிரயாணிக்க போறோம். பிருந்தாவன், கோகுலம், மதுரா இந்த பகுதிகளுக்கெல்லாம் நம்ம போய் கிருஷ்ணர் என்னெல்லாம் சேட்டை பண்றாரு, குறும்புத்தனம் பண்றாரு அப்படிங்கிறத அவர் கூடவே நின்று மறைஞ்சு நின்று வேடிக்கை பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கிருஷ்ணர் ஜெயிலுக்குள்ள பிறக்கிற அந்த காட்சி தான் நம்ம பார்க்கிறோம். அடுத்தது வசுதேவர் யமுனை ஆற்றை கடக்கும்போது பாம்பு வந்து குடை பிடிக்குது இல்லையா, மழையில கிருஷ்ணாகுட்டி நனையக்கூடாதுன்னு அந்த காட்சி. காற்று அசுரனை வதம் செய்யக்கூடிய காட்சி. நாரை வதம் தான் இப்ப பாக்குறீங்க. பூதகியினுடைய மார்பில இருந்து பால் போல உயிரை உறிஞ்சக்கூடிய கிருஷ்ண பகவான். கம்சவதம் தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. கோவர்தனகிரி மலையை சுண்டு விரலால தூக்கி தன்னுடைய பராக்கிரமத்தை காட்டி எல்லா மக்களுக்கும் பசுமாடுகளுக்கும் ஒரு ரட்சை கொடுத்த கிருஷ்ண பகவானை தான் பாக்குறீங்க. இவர் வந்து கார்ட்டூன் கேரக்டர் மாதிரி கியூட்டா இருக்காரு. பக்கத்துல பசுமாடு, கிருஷ்ணர், யசோதாம்மா அப்படி ஒரு காட்சி. இங்க அந்த மரம் இது தொடர்பா இப்போதான் வந்து அழகா வந்து குபேரனுடைய மகன்கள் அப்படின்னு சொல்லி அது தொடர்பான கதையை வந்து கமெண்ட்ல நான் இப்பதான் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இதுவும் வந்து கிருஷ்ணர் உரல்ல கட்டி போட்டு அந்த உரல் வந்து இந்த மரத்து மேல மோதின உடனேயே இந்த இரண்டு பேருக்கும் இந்த பாப விமோச்சனம் கிடைக்குது. அவங்க வந்து ஒரு சாபத்தின் காரணமா மரமாக நின்றவர்கள் கிருஷ்ண பகவான் கட்டி போட்டிருந்த உரல் மேல பட்டோன்னே அவங்க சாப விமோச்சனம் பெறுறாங்க அப்படிங்கிறது குபேரனுடைய மகன்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது ஊஞ்சல்ல அழகா ஒரு ரொமான்டிக்கா கிருஷ்ணரும் ராதையும் சல்லாபத்துல இருக்கக்கூடிய ஒரு அழகான காட்சி. யசோதா அம்மா எப்படி கொஞ்சுறாங்க பாருங்க கிருஷ்ணா குட்டிய, எவ்வளவு அழகு, அழகோ அழகுன்ற மாதிரியான காட்சி. அங்க கோகுலத்துல இருக்கக்கூடிய பெண்கள் எப்போதும் தயிர் பானையோட அங்க இங்க நடந்து போகக்கூடிய காட்சி தான் பாக்குறோம். கோலாட்டம் அப்படிங்கிறதே கிருஷ்ண ஜெயந்தியோடைய செலிப்ரேஷன் மூட கொண்டு வரக்கூடிய ஒரு சிறப்பு நடனம். ஆணும் பெண்ணும் இயைந்து அந்த கோலாட்டம் ஆடக்கூடிய காட்சி பார்க்குறோம். இங்க பானையெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த கோபியர் பேசிக்கிட்டு ரொம்ப அருமையான நட்போட இருக்கக்கூடிய காட்சி. ஆலிலை கிருஷ்ணர் அழகோ அழகு. பக்கத்துல வெண்ணத்தாழி கிருஷ்ணர் வெண்ணையும் தயிரையும் பாலையும் கீழே கொட்டி விளையாடக்கூடிய அமக்கலமா பண்ணிக்கிட்டு இருக்காரு. கோகுலத்துல இருக்கக்கூடிய ஒரு கிணறுல இருந்து தண்ணீர் இறைக்கிறாங்க கோபியர், அந்த காட்சி தான் பாக்குறோம். இங்கேயும் அழகான குட்டி கிருஷ்ணர். என்ன தவம் செய்தனை அப்படின்னு ஒரு பாடலே இருக்கு இல்லையா? யசோதா அம்மாவுக்கு ஒரு பெரும் பாக்கியம், உரல்ல கட்டி போட்டு கிருஷ்ணாகுட்டிய பரந்தாமனாகிய பரம்பொருளை மிரட்டுறதுக்கு அவங்க புண்ணியம் செஞ்சிருக்காங்க. அடுத்தது மாடு கன்றுகள், பசுமாட்டினுடைய அழகு இந்த Cutouts ல அழகா நம்ம பார்க்க முடியுது. அடுத்தது ராசலீலா அப்படின்னு சொல்லக்கூடிய கோபியரோடு கிருஷ்ணருடைய சல்லாப காட்சிகள். அவ்வளவு கோபியரும் அழகா தெரியுறாங்க. இங்க பலராமர் ஒரு பக்கம் மாட்டை பிடிச்சிட்டு இருக்காரு. கிருஷ்ணாகுட்டி நேரா பசுமாட்டினுடைய காம்பிலிருந்து அப்படியே டைரக்டா பாலை குடிக்கக்கூடிய ஒரு காட்சி. வெண்ணெய் திருடக்கூடிய காட்சி. கீழே பலராமர் மண்டி போட்டு அவர் மேல ஏறி நின்று அப்படி வெண்ணெய் எடுக்கிறாரு. அதனால கோபி ஒரு ஆயர்குல பெண்மணி அடிக்கிறதுக்கு வர்றாங்க கிருஷ்ணரை. அடுத்தது இங்க புல்லாங்குழல் ஊதக்கூடிய அழகு கிருஷ்ணர், குட்டி கிருஷ்ணரா மாடு எவ்வளவு லயிச்சு போய் பாக்குதுன்னு பாருங்க. இந்த நேரத்துல மலேசியால நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் மாலாவை நான் நிச்சயமா உங்களுக்கு அவங்கள பத்தி சொல்ல விரும்புறேன். ஒவ்வொரு பூஜையும் அங்க பொம்மைகள் கிடைக்காததுனால இப்படி நம்ம நிர்விக்னலட்சுமி இல்லத்துல நடக்கக்கூடிய பூஜைகளை எல்லாம் தொடர்ந்து 4 வருஷமா ஃபாலோ பண்ணி அதுல எப்படிலாம் நான் பூஜை பண்ணுவேன் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து எதெல்லாம் பொம்மைகள் கிடைக்கலையோ அதெல்லாம் பிக்சரை எடுத்து Cutouts ஆ ரெடி பண்ணி அப்படிதான் அவங்க பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும். இது எனக்கு ஃபார்வர்டும் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியா ஒரு பூஜை கூட விட மாட்டாங்க. கேலண்டர்ல இன்னைக்கு ஒரு விசேஷ நாள் அப்படின்னு போட்டா அதுக்குரிய பூஜையை அழகா பண்ணுவாங்க. நைவேத்தியங்கள்லாம் பண்ணி. இத்தனைக்கு ஒரு ஒர்க்கிங் உமன் அப்படி இருக்கும்போது கடல் கடந்து இருக்கக்கூடிய ஒரு தேசத்துல இவ்வளவு பக்தியோட இருக்காங்கன்னு நான் அவங்கள பார்த்து வியந்து போயிருக்கேன். அழகா போட்ல அருமையா படுத்துக்கிட்டு டிராவல் பண்றாரு கிருஷ்ணர். எவ்வளோ அருமையா இருக்கு பாருங்க இந்த காட்சி. நப்பின்னை படுத்துட்டு இருக்காங்க. நப்பின்னையும் கிருஷ்ணரும் அப்படி ஒரு அருமையான ஒரு பயணத்துல இருக்காங்க. அடுத்தது கோலாட்டம் ஆடக்கூடிய ஆணும் பெண்ணும். இந்த குட்டி கிருஷ்ணர் லட்டு பாப்பாவா இருக்காரு. மத்துல தயிர் கடையும் போது பின்னாடியிலேருந்து வந்து அம்மாவை கட்டிக்கிற ஒரு கிருஷ்ணர். இங்க பாருங்க, கிருஷ்ணரும் ராதையும் அழகா ஒரு வித ஒரு லவ் அண்ட் ரொமான்ஸ்ல இருக்காங்க. குசேலரை உட்கார வச்சு ருக்மணி தாயாரோடு கிருஷ்ண பகவான் குசேலருடைய காலை பாலால கழுவுறாரு. அப்படி ஒரு அற்புதமான காட்சி. அடுத்தது காளிங்க நர்த்தனம் ஆடக்கூடிய காட்சி. இங்க உலகத்தையே தன்னுடைய வாயில அண்ட சராசரத்தையே காட்டிய குட்டி பாப்பாவா கிருஷ்ணர். மயில்கள் ரெண்டு கொஞ்சிட்டு இருக்கக்கூடிய அழகு, யானைகள் இரண்டு அருளாசி வழங்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. வாழை மரங்களும் ஜோடியா இருக்கு, பக்கத்திலேயே மந்திகளும் இருக்கு. இங்க ஒட்டகங்கள் அழகா அலங்காரம் செய்யப்பட்ட ஒட்டகங்களா இருக்கு. கிளி ஒன்றும் கூடவே இருக்கு. காவலாளிகள் நீங்க பாக்குறீங்க. நந்தகோபர் வசிக்கக்கூடிய அந்த கோகுலம் அப்படிங்கிற அந்த பகுதிக்கு நந்தகோபர் மன்னரா இருக்காருன்னா அவருக்கு காவலாளிகளாக இருக்கக்கூடியவர்கள்லாம் இங்க நிக்கிறாங்க. கிருஷ்ணர் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பண்ற லூட்டி தான் பாக்குறீங்க. ஆயர்குல பெண்கள்லாம் குளத்துல குளிக்கும் போது ஆடையெல்லாம் மறைச்சு வச்சுட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு கிருஷ்ணர், குறும்புக்கார விடலை பருவ கண்ணன். அப்படி இங்க வரிசையா நம்ம பார்க்குற Cutouts எல்லாம் ஒன்னொன்னு ஒரு ஒரு கதை சொல்லும் அப்படிங்கிற மாதிரி அவ்வளவு அழகழகான கட் அவுட்ஸை நம்ம பார்க்குறோம். இதுல ஒன்று ரெண்டு கூட நான் வந்து சொல்ல மிஸ் பண்ணியிருக்கலாம். இவ்வளவு கட் அவுட்ஸும் அருமையா செஞ்சு அந்த அழகு மாறாம அதை வந்து அழகா ஒரு பீடம் மாதிரி அந்த ஒரு புல்வெளி மாதிரி இருக்கு, அதுல நம்ம அழகா செருகி வைக்கலாம். அப்படி வந்து நின்றுடும், ரொம்ப வந்து தடுமாறாது, எதுவுமே ஒரு ஃபிளாட் சர்ஃபேஸ்ல அழகா வைக்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய கட் அவுட் ஒன்னொன்னுமே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஹெச்டி பிக்சர்ஸா இருக்கு. அந்த பிக்சர்ஸோட குவாலிட்டி நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப சின்னதும் இல்லாம ரொம்ப பிரம்மாண்டமான பெருசாவும் இல்லாம அழகா ஸ்டோரேஜை வந்து ஒரு சின்ன காட்டன் பாக்ஸ்ல போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி ஜிப்லாக் கவர்ல போட்டு போட்டு பேர் பேரா, அதாவது அதோடைய பீடம் அதோட அந்த கட் அவுட் எல்லாத்தையும் நம்ம வந்து அழகா ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். ஒரு கட் அவுட்டை நான் வந்து ரிமூவ் பண்ணி எப்படி ஃபிக்ஸ் பண்றதுன்றத நான் காட்டுறேன் உங்களுக்கு, அப்போ உங்களுக்கு புரியும். இது கார்ட்போர்டில் செஞ்சுருக்காங்க. ரொம்ப தின் கார்ட்போர்டு தான், ஆனால் அதுக்காக பெண்ட் ஆகலை, வலையில நெளியில நல்லாவே இருக்கு.
இந்த கார்ட்போர்டோட ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். நீங்கள் ஃபாரினுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளான வெயிட்டில் இருக்கும். இந்த கார்ட்போர்டில் ஒரு பக்கம் மட்டும் இதை ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டியிருக்காங்க. எங்கேயும் பபிள்ஸ் எல்லாம் வரல, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி பீடத்தில் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புல்வெளி மாதிரி இருக்குது. ஏன்னா கோகுலம் பிருந்தாவன் அந்த செட்டப் அப்படிங்கிறதுனால புல்லு மாதிரியான ஒரு ஸ்டிக்கரை இங்கே ஒட்டியிருக்காங்க. பின்பக்கம் தான் எம்டியாக இருக்குது. ஸோ இதில் வந்து ஒரு ஹோல்ஸ் மாதிரி ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் இந்த மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த ப்ரொஜெக்ஷனை இதுக்குள்ளே வச்சு கரெக்டாக சமமாக வச்சு நம்ம வந்து இதில் அழுத்தி விட்டுறணும். அழுத்தி விட்டுட்டோம்னா அழகாக நின்றுடும். நான் பண்ணி காட்டுறேன். நல்ல ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸில் இந்த பீடத்தை வச்சுட்டு அது மேலே கரெக்டாக அந்த குரூவில் உட்கார்ற மாதிரி அழகாக அழுத்தி விட்டுட்டிங்கன்னா சூப்பராக நின்றுக்கும். ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஃப்ளாட் சர்ஃபேஸில் அழகாக இப்படி எங்கேயும் வளைஞ்சு முன்னாடி பின்னாடி விழாமல் நல்லா இருக்கும். அதனால் நீங்கள் Krishnaleela கான்செப்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். எனக்கு நான் ஏன் பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு திருப்பாவைக்கும் யூஸ் ஆகும். ஸோ நிறைய அந்த பிருந்தாவன் கோகுலம் செட்டப்லாம் நமக்கு ஆண்டாளுடைய திருப்பாவை சமயத்தில் நம்ம ஓனி காட்சிப்படுத்தும் போது இதெல்லாம் ரொம்ப பயன்படும்ன்றதுனால தான் நான் வாங்கி வச்சுருக்கேன்.
48 Cutouts வருது. இது எல்லாமே சேர்த்து 2850 ரூபாய், 2850. இதுதான் வந்து இதோட காஸ்ட். இப்போ நீங்கள் Krishnaleela மட்டும் எனக்கு போதும், எக்ஸ்ட்ராவாக இருக்கிற அந்த காவலாளிகள், அந்த யானை இருக்கிறது, மயில் ஜோடி இருக்கிறது, இது மாதிரிலாம் வேண்டான்னு முடிவு பண்ணீங்கன்னா 1950க்கு வாங்கலாம். ஸோ ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. 48 கட் அவுட்ஸுங்கிறது ஹோல் பேக்கேஜாக வாங்குறது, அது 2850. Krishnaleela மட்டும் போதும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா 1950க்கு வாங்கலாம். ஸோ இந்த Cutouts உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தேவையானதை லக்கி பாட்டோடைய வாட்ஸ்அப் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அவங்கள்ட்ட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணீங்க. இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் அவங்க பண்ணுறாங்க. உள்ளூர்லேயும் கேட்கவே வேணாம், ஃபுல் ஷிப்பிங் வந்து அவங்க பண்ணுறாங்க. எல்லா இடத்துக்கும் ஆல் ஓவர் இந்தியாவும் சரி, இந்தியாவுக்கு வெளியில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் அவங்க ஷிப்பிங் பண்ணுறாங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.